கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குது. ஆனா அந்த கேரட் சாப்பிட்றதுனால கண்ணுல என்ன பிரச்சனை சரியாகும்? கிட்ட பார்வை சரியாகுமா? தூர பார்வை சரியாகுமா? அல்லது கண்ணுக்குள்ளார அழுத்தம் இருக்குது அது சரியாகுமா? ரெட்டினோபதின்னு சொல்றாங்க அது சரியாகுமா? இத்தனை வியாதிகள் இருக்குது, கன்ஜெக்டிவிட்டிஸ் இருக்குது, இத்தனை வியாதிகள் இருக்குது. இதுல ஏதாவது ஒரு நோயை இந்த கேரட் சரி பண்ணுமா அப்படின்னு கேட்டா கொத்தவரங்காயை பத்தி ரொம்ப சிறப்பா சொன்னோம். அப்போ இதே மாதிரி கொத்தவரங்காய் வந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகுது. உலகத்திலே அதிகமாக விவசாயத்துல ஏற்றுமதியாகக்கூடிய இந்திய பொருளாதாரத்துல மிக பெரிய பங்கு வந்து கொத்தவரங்காய் இருக்கு. 2000 3000 5000 கொடுத்து வாங்குறாங்க. அந்த புரோட்டீன் பவுடர்ல இருக்கக்கூடிய பவர் என்ன அப்படின்னா கொத்தவரங்காய் தான். சொல்ல முடியாது, நீங்க கொத்தவரங்காயே புரோட்டீன் பவுடரா அந்த டப்பால பார்த்துருக்கலாம். இது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம் பாருங்க. நம்ம சொன்னது ஒரு வைத்தியம், அங்க நடந்தது ஒரு பொருளாதார மாற்றம், டிமாண்ட் வருது. இப்படி ஒரு தேவைப்படுதுன்னு சொன்னாப்பதான் மக்கள் வாங்குறாங்க. இது நாள் வரைக்கும் நம்ம ஒரு கத்திரிக்காயை பார்க்குறோம், கொத்தவரங்காயை பார்க்குறோம், ஒரு அதை பத்தின ஒரு மதிப்பு வரல. இப்போ இந்த வைத்தியமா இது பார்க்குறப்போ அத்தனை பேருடைய பார்வையும் மாறி இருக்கு, கண்ணோட்டம் மாறி இருக்கு, அபிப்பிராயம் மாறி இருக்கு. இந்த மாற்றமானது சாதாரண விஷயம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. மொத மொத வந்து நம்ம வந்து இதே மாதிரி ஒரு மேடையில் பேசுகிறப்போ கொத்தவரங்காயை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னோம். அப்போ இதே மாதிரி கொத்தவரங்காய் வந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகுது, உலகத்திலே அதிகமாக விவசாயத்தில் ஏற்றுமதியாகக்கூடிய இந்திய பொருளாதாரத்தில் மிக பெரிய பங்கு வந்து கொத்தவரங்காய் இருக்கு. விவசாய பொருள், இயற்கை மூலிகை எல்லாத்துலேயும் அதிகபட்சமாக அதனுடைய அளவுகீடு எது அதிகமாக இருக்குன்னா கொத்தவரங்காய் தான் அப்படின்னு எல்லாரும் கை தட்டுறாங்க. ஏங்க, கொத்தவரங்காய் நம்ம சாப்பிட்றதில்ல, உலகத்தில் இருக்கிற யாரோ ஒரு ஆள் சாப்பிட்றாங்க. அதை வந்து விஞ்ஞான ரீதியாக மாற்றி ஒரு புரதச்சத்து பொடியாக புரோட்டீன் பவுடராக மாற்றி மக்கள் பயன்படுத்துகிறாங்க. அது இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட, பொறியியல் சம்பந்தப்பட்ட இதாக பயன்படுத்துகிறாங்க, மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அதனுடைய பயன்பாடுகள் பலவிதமாக இருக்குது. அந்த கொத்தவரங்காய் பவுடரை வந்து கவார் கம்ன்ற பேரில் வந்து வடநாட்டில் வந்து அது ஒரு ப்ராடக்டாகவே பண்ணிட்டு இருக்காங்க. கொத்தவரங்காய் அப்படியே ஏற்றுமதி பண்ணுறவங்க இருக்கிறாங்க. இதெல்லாமே மதிப்பூட்டப்பட்ட பொருளாக இருக்குது. அப்போது நம்ம வந்து ஒரு ஜிம்முக்கு போகிறாங்க அல்லது ஏதோ ஒரு பயிற்சி பண்ணுறாங்க அப்படின்னா இந்த புரோட்டீன் பவுடர், இப்போ புரோட்டீன் பவுடர் வாங்குற ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. 2000 3000 5000 கொடுத்து வாங்குறாங்க. அந்த புரோட்டீன் பவுடரில் இருக்கக்கூடிய பவர் என்ன அப்படின்னா கொத்தவரங்காய் தான். சொல்ல முடியாது, நீங்கள் கொத்தவரங்காயே புரோட்டீன் பவுடராக அந்த டப்பால பார்த்துருக்கலாம். நமக்கு தெரியல, அதனுடைய வாசம், அதனுடைய உருவம் எல்லாத்தையும் மாற்றி நமக்கே பவுடராக விற்கிறாங்க. இவ்வளோ தூரம் வந்து இந்த மருத்துவத்தினுடைய ஆதிக்கம் பெற்ற காய்கறிகளை நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது? பயன்படுத்தணும். முதல் முதல்ல வந்து விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம நாட்டு ரக காய்கறிகள், வெளிநாட்டு காய்கறிகள் என்னன்னே தெரியல. அதாவது இப்போ நம்ம முக்கியமாக 12 காய்கறிகள் சொல்கிறோம். வெண்பூசணிக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், புடலங்காய், அரசாணிக்காய், கோவக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம், வெண்டைக்காய், வாழைக்காய் அப்படின்னு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய காய்கறிகள். இதே வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து இது நம்ம வெளிநாட்டினுடைய கலாச்சாரத்தில் ஆதிக்கம் பெற்று வந்த காய்கறிகள். இது ரெண்டு காய்கறிகளுக்கு உண்டான வித்தியாசம் வந்து மக்களுக்கு கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. எது நம்மளுடைய பாரம்பரியம் தெரியல. அதனால நம்ம அதிகமாக முதலீடு வந்து வெளிநாட்டு காய்கறிகளுக்கு பண்றதுக்கு பதிலாக நம் நாட்டு காய்கறிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இது இந்த சீதோஷ நிலையில இங்க வரக்கூடிய அந்த அதுல இருக்கக்கூடிய மருத்துவ பலன் அதுக்கு வராது. உதாரணத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குது. ஆனா அந்த கேரட் சாப்பிட்றதுனால கண்ணுல என்ன பிரச்சனை சரியாகும்? கிட்ட பார்வை சரியாகுமா? தூர பார்வை சரியாகுமா? அல்லது கண்ணுக்குள்ளார அழுத்தம் இருக்குது அது சரியாகுமா? ரெட்டினோபதின்னு சொல்றாங்க, அது சரியாகுமா? எத்தனை வியாதிகள் இருக்குது, கன்ஜெக்டிவிட்டிஸ் இருக்குது, இத்தனை வியாதிகள் இருக்குது. இதுல ஏதாவது ஒரு நோயை இந்த கேரட் சரி பண்ணுமா அப்படின்னு கேட்டா அது யாரும் அதுக்கு பதில் தெரியாது, அது சரி பண்ணது இல்லை. அப்ப சரியாகுன்ற ஒரு மாயையை தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கே தவிர உண்மையிலேயே அது சரி பண்ணவே இல்லை. ஆனா இந்த கோவக்காய் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோவக்காய்க்கு அவ்வளோ ஆற்றல் இருக்கு. அந்த கோவக்காய் ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று நாட்டு ரக கோவக்காய் கொடியில தானா படர்ந்து வர்றது. இன்னொன்று வந்து நம்ம ஹைபிரிட் வாங்கி சாப்பிட்றது. ஹைபிரிட் வாங்கி சாப்பிட்றது கண்டிப்பா நல்லதா இல்லைன்னு சொல்ல, அந்த நாட்டு ரக கோவக்காயினுடைய தலையவோ அல்லது காயுடைய சாரையோ கண்ணில் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு விடுறப்போ இந்த கண் புரைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. இது ஒரு வைத்தியமாவே இன்னும் பண்ணிட்டு இருக்கிறாங்க சில கிராமங்கள்ல. அதே மாதிரி அந்த கோவக்காய் தினந்தோறும் இருக்கிறப்போ கண் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இப்போ கேரட்டு சாப்பிட்டா பலன் தரும்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா தர்றதில்லை. இது நினைக்கவே இல்லை, ஆனா இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால கடந்த 10 வருடங்களாக இப்படி காய்கறிகளை பேசி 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 இன்னைக்கு நம்ம வந்து நம்மளுடைய பழமுதிர் நிலையத்திலேயோ அல்லது கடைகளிலேயோ வந்து இதை பீர்க்கங்காய்ங்கிறது அந்த ட்ரேல வைக்கிறாங்க, கோவக்காய்ங்கிறது ஒரு ட்ரேல வைக்கிறாங்க. இதற்கு பட்ட பாடு அரும்பாடு சாதாரண விஷயம் இல்லை. காய்கறியை முத முத நம்ம அறிமுகப்படுத்துறப்போ மக்களிடத்துல வந்து இது வந்து ஒரு பெரிய சண்டை சச்சரவா மாறி இருக்கு. நிறைய இடத்துல வாக்குவாதம் முத்தி போய் கிட்டத்தட்ட கைகலப்பு வரைக்கும் போற அளவுக்குலாம் வந்திருக்கு. கொத்தவரங்காயை சாப்பிட சொன்னதுக்கு ஒருத்தர் அடிக்கவே வந்துட்டார். இதெல்லாம் ஒரு வைத்தியமான அடிக்க வந்துட்டார். அந்த அளவுக்கு வந்து பல சிக்கல்களை நம்ம அதை சந்திச்சு வந்திருக்கிறோம். இப்ப பார்த்தோம்னா ஏங்க நீங்க கொத்தவரங்காய் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அவ்வளோ பெரிய மாற்றத்தை பார்த்துருக்குறோம். ஆனாலும் இந்த மாற்றம் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு தான் போய் சேர்ந்திருக்கே தவிர எல்லாருக்கும் போய் சேரல. அந்த இயற்கை விரும்புறவங்க அல்லது நம்மளே நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது எனக்கு எந்த விதமான பக்க விளைவும் இல்லாம நான் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வழி, இப்படி வந்து ஒரு அதை சார்ந்த எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது போய் சேர்ந்திருக்கு தவிர இன்னும் வெகு ஜனங்களுக்கு போய் சேரல. அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வந்து இப்படிப்பட்ட ஒரு கருத்தரங்கத்துல அல்லது இப்படி ஒரு கூட்டத்துல இதன் மூலமாகத்தான் போய் சேரும். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இத்துணை சிறப்பு கொண்ட காய்கறிகளை தான் நம்ம வந்து உற்பத்தி பண்றோம்னு விவசாயிகளுக்கே தெரியல. அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய ஆட்சிக்குரிய. இந்த விவசாயிகள் தான் என்ன செய்யறோங்கிற மகத்துவம் அவங்களுக்கு தெரியல. அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க நாம் ஏதோ ஒரு வியாபாரம் மாதிரி இதை பண்ணிட்டு இருக்கிறோம், நமக்கு இது பொருளாதாரத்தினுடைய ஒரு ஆதாரம், பொருள் ஆதாரம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு மருத்துவர் தான். ஒவ்வொரு விவசாயியுமே ஒரு மருத்துவர் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுக்கு ஒரு கை தட்டுங்க. ஏன் யாருமே கை தட்ட மாட்டீங்க? கை தட்டுங்க. எனக்கு இல்லை, விவசாயிகளுக்கு தான். அப்ப விவசாயிகள் வந்து என்ன புரிதல் இருக்காங்க அப்படின்னா, நம்ம சிரமத்துல இருக்கோம், கஷ்டத்துல இருக்கிறோம் இப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒண்ணு, நமக்கு நாமே குடிக்கக்கூடிய அங்கீகாரம். இன்னொன்னு பிறர் நமக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம். பொதுவா வந்து பிறர் நமக்கு அங்கீகாரம் கொடுக்கலாம், கொடுக்காமையும் போகலாம், அவங்களுடைய மூடை பொறுத்து இருக்கு. ஆனா உண்மையான உணர்வோட அந்த உள்ளபூர்வமா நமக்கு நாமே அங்கீகாரம் கொடுக்கறது தான் தேவை. ஏன்னா இது காலகட்டத்துல அழியாது. இப்ப நான் செய்யற காரியம் சரியா இருக்குன்னு நான் தான் நம்பணும். அந்த நம்பிக்கை எனக்கு இருந்ததுன்னா இன்னைக்கு இல்லாட்டி ஒரு நாள் அதுக்கு உலகம் வந்து ஏற்றுக்கூடிய தன்மை வந்துடும். அப்படி விவசாயத்தை விட்டுட்டு போகக்கூடிய அவசியம் இல்லை. அவர் சொன்ன மாதிரி இளைஞர்கள், நான் முதல்ல சொன்ன மாதிரியே ஏற்கனவே வந்து என் கூட படித்த சக மாணவர்களை சந்திக்கிறப்போ இதுதான் உண்மையான வெற்றி அப்படிங்கிற அங்கீகாரம் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.